அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி யுஸ்ரா நஜ்முதீன். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை அரசியல் அமைப்பில், அதாவது மீ உயர் சட்டமான அரசியல் அமைப்பில் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள தத்துவங்களில் ஒரு முக்கியமான தத்துவமான உறுப்புரை 34, அதாவது மன்னிப்பு வழங்கும் தத்துவம் என்ற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதில் வந்து ஜனாதிபதிக்கு மன்னிப்பு வழங்குகிற அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது யாருக்கு எப்படி என்ன செய்யணும் என்ற ஒரு படிமுறையும் அதில் காணப்படுகின்றது. அதை என்னான்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு பின்னால் விஷயத்துக்கு வருவோம். ரைட். உறுப்புரை 34 என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இலங்கை குடியரசுக்குள்ள ஏதாவது ஒரு நீதிமன்றத்தால் ஒரு நபர் குற்ற தீர்ப்பு அளிக்கப்பட்டால், இவர் குற்றவாளி என்று கருதும் பட்சத்தில் அவருக்கு வந்து ஜனாதிபதி மன்னிப்பு கொடுக்கணும் என்று நினைச்சா ஜனாதிபதி வந்து ஒரு கட்டட்ட மன்னிப்பை கொடுக்கலாம். அதாவது எந்த விதமான நிபந்தனையும் இல்லை, நீங்கள் செஞ்சதை நாங்கள் மன்னிச்சு கொள்கிறோம் ஓகே என்று சொல்லி ஒரு கட்டட்ட மன்னிப்பை கொடுக்கலாம். அல்லது சட்டமுறையான நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ஒரு மன்னிப்பை கொடுக்கலாம். அதாவது சில சில கண்டிஷன் போடலும், இப்படி திரும்ப நீங்கள் இப்படி செஞ்ச, அதாவது என்ன கண்டிஷன்ன்றது அந்த குற்றத்தை பொறுத்தத மாதிரி தான் இருக்கும். ரைட். அப்போ கட்டட்ட மன்னிப்பை வழங்கலாம், அல்லது நிபந்தனைகளுக்கு உட்பட்ட மன்னிப்பை வழங்கலாம். அல்லது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குற்றம் நிரூபணமாகும் பட்சத்தில் அவருக்கு வழங்குற தண்டனை வந்து அந்த டேட்ல இருந்து அமுல்படுத்தப்படும். அப்போ இன்றைக்கு நீங்கள் அமுல்படுத்தணும் என்று இருக்கிற விடயத்தில் வந்து ஜனாதிபதி என்ன செய்யலாம், காலம் தாழ்த்தலாம். எவ்வளோ காலம் என்று இல்லை, ஜனாதிபதி பொருத்தம் என கருதும் காலத்திற்கு அந்த தண்டனையை காலம் தாழ்த்தலாம், பொறவு நிறைவேற்றிக் கொள்ளுவோம் என்ற மாதிரியான ஒரு காலம் தாழ்த்தலை மேற்கொள்ளலாம். அல்லது தவறு தொடர்பில் விதிக்கப்பட்ட ஏதேனும் தண்டனை அதில் வந்து முழுவதையும் அல்லது ஒரு பாகத்தை அல்லது தண்டப்பணம் பறிமுதல் முழுவதையும் ஏதேனும் ஒரு பாகத்தை தளர்த்தலாம். அதாவது 2 2 வருஷம் 4 வருஷம் கொடுத்திருக்குது என்று சொன்னால் 2 வருஷம் மட்டும் இருங்க, 2 வருஷத்தை தளர்த்துறோம். அப்படி ஒரு இல்லாட்டி 4 வருஷத்தையும் நாங்கள் இல்லாமல் ஆக்குறோம், 2 வருஷத்தை தளர்த்துறோம். 1 லட்சம் ரூபா ஃபைன் 50,000 கட்டுங்க, 50,000 கட்டாமல் இருங்க. அடுத்தது வந்து சொத்து பறிமுதல் ஏதாவது இருந்தால் அதை இல்லாமல் ஆக்குறோம். என்ன சரி அவருக்கு விரும்பின மாதிரி ஒரு தண்டனைக்கு வழங்கப்பட்ட குற்றத்துக்கு வழங்கப்பட்ட தண்டனையை வந்து ஜனாதிபதி வந்து மன்னிப்பு வழங்கி இல்லாமல் ஆக்கலாம். அந்த படிமுறைகளை பார்த்தோம். இதில் வந்து இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு. அப்போ இந்த படிமுறைகளுக்கு வந்து அவர் யாருடையும் ஒப்பீனியனோ இல்லாட்டி சிக்னேச்சரோ இல்லாட்டி சிஃபாரிசோ கேட்க வேண்டிய தேவை ஒன்று இல்லை, அவருக்கு செய்யலாம். ரைட்? பொதுவாக நீங்கள் பாருங்க, இந்த ஜனாதிபதி வந்து மன்னிப்பு வழங்குற விடயங்கள் எப்பெல்லாம் நடக்கும்? ஒரு நாட்டில் முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது, அதாவது இந்த வெசாக் தினம், பொசன் போய, அடுத்தது வந்து சுதந்திர தினம், இந்த மாதிரியான விடயங்கள் இருக்கும் பொழுது அந்த ஜனாதிபதி என்ன செய்வார்? சில ஆட்களுக்கு வந்து ரிலீஃப் கொடுப்பாரு, மன்னிப்பு கொடுப்பாரு. மன்னிப்பு கொடுத்து அவங்கள வெளியாக்குவார். அப்போ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து பிரிசனர்ஸ்ட டீட்டெயில்ஸ் எடுப்பாங்க, சிக்னேச்சர் பண்ணி வெளியாக்குவாங்க. அது அவருக்குள்ள தற்றுணிவு, அதாவது தத்துவம், அவருக்கு வழங்கப்பட்ட தத்துவம். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்கு, என்னன்னு சொன்னால், ஒரு மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கும் பொழுது பின்பற்ற வேண்டிய சில விடயங்கள் இருக்குது. நார்மல் குற்றங்களுக்கு, அதாவது பீனல் கோடில் வர நார்மல் ஒஃபென்சஸ்க்கு, பீனல் கோட் ஏனைய சட்டங்களில் வர நார்மல் குற்றங்களுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்குறது ஒரு முறை. மரண தண்டனை வழங்கப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு ஜனாதிபதி வந்து ஒரு பொது மன்னிப்பு வழங்கணும் என்று சொன்னால் அதில் வார ஸ்டெப்ஸ் என்னென்ன அவர் ஃபாலோ பண்ணணும் என்றதை வந்து நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிக்கு அந்த ஃபைலை அனுப்புவாங்க. நாங்கள் இந்த குற்றவாளிக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்க போகிறோம், நீங்கள் வந்து இது சம்பந்தமாக ஒரு அறிக்கை ஒன்று வழங்குங்க என்று சொல்லி ஜனாதிபதிகிட்ட இருந்து அந்த ஃபைல் அவருக்கு வரும். யார்? ஹைகோர்ட் ஜட்ஜ், வழக்கை விசாரித்த நீதிபதிக்கு வரும். அந்த அறிக்கையோட இந்த ஃபைல் வந்து எங்கே போகும்? சட்டமா அதிபருக்கு. என்னத்துக்கு? சட்டமா அதிபருக்கு அந்த அறிக்கையோட போகும். இது சம்பந்தமாக ஒரு ஆலோசனை ஒன்று தாங்க, இவருக்கு நாங்கள் பொது மன்னிப்பு வழங்கலுமா ஏலாதா என்றது ஜனாதிபதி வந்து ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு அனுப்புகிறாரு. அவரோட ரிப்போர்ட்டோட வந்து சட்டமா அதிபருக்கு வழங்குறோம் நாங்கள் ஒப்பீனியனுக்கு, ரைட்? ஒரு ஆலோசனை ஒன்று தாங்க என்று சொல்லி அந்த ஆலோசனையும் எடுத்துட்டு நாங்கள் அந்த ஃபைல் அனுப்புகிறோம் எங்கே? நீதி அமைச்சருக்கு. நீதி அமைச்சருக்கு அனுப்புகிறோம். இதுக்கு ஒரு விதப்புரை தாங்க, ரைட்? இந்த விதப்புரைக்கு பின்னுக்கு தான் ஜனாதிபதிக்கு திரும்ப அந்த ஃபைல் போயிட்டு இவருக்கு மன்னிப்பு வழங்குறா இல்லையான்றதை ஜனாதிபதி வந்து முடிவு செய்வார். இது வந்து வழமையாக அரசியல் அமைப்பில் உறுப்புரை 34 வழங்கப்பட்ட அதிகாரம், வழங்கப்பட்ட ப்ரொசீஜர். இதுதான் ப்ரொசீஜர், ரைட்? அப்போ நார்மல் உள்ள குற்றங்களுக்கு ஜனாதிபதிக்கு டிரெக்டாக மன்னிப்பு வழங்கலாம். மரண தண்டனையால் வழங்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு செய்கிற ப்ரொசீஜர் வந்து இப்போ நான் மேலே சொன்னது என்னது? வழக்க விசாரித்த நீதிபதியோட அறிக்கை, சட்டமா அதிபரோட ஒப்பீனியன், நீதி அமைச்சரோட விதப்புரை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஜனாதிபதி வந்து பொது மன்னிப்பு வழங்குவார் என்றது வந்து நார்மலாக உள்ள விஷயம். இதுதான் அரசியல் அமைப்பில் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள பொது மன்னிப்பு சம்பந்தமான தத்துவங்கள் சில.
ஆனால் இப்போ அண்மை காலங்களில் பாருங்கள், ரெண்டு ஜனாதிபதி வந்து பொது மன்னிப்பு வழங்கினாங்க. அதில் முதலாவது வந்து ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ வந்து துமிந்த சில்வாக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கினார். ஆனால் அந்த பொது மன்னிப்பை வந்து கேள்விக்குட்படுத்தி உயர் நீதிமன்றத்தால் 2024 ஜனவரி 7ஆம் தேதி வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்துச்சு. என்ன, இவர் வழங்கின பொது மன்னிப்பு வந்து சட்ட முறையற்றது, அதாவது இல்லீகல். அதால் அந்த மன்னிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளையில, திரும்ப அவரை வந்து நாங்கள் குற்றவாளி என்று தான் நாங்கள் இது பண்ணுவோம். அது முதலாவது சந்தர்ப்பம். ரெண்டாவது வந்து ராயல் பார்க் மர்டர் கேஸ் சம்பந்தமான குற்றவாளிக்கு வந்து முன்னாள் ஜனாதிபதி சிறிசேன, அதாவது மைத்ரிபால சிறிசேன வந்து பொது மன்னிப்பு வழங்கியது வந்து சட்டத்திற்கு முரணானது என்று சொல்லி ஜூன் 2024ஆம் ஆண்டு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் போட்டுச்சு. அப்போ இந்த ரெண்டு விஷயமும் மரண தண்டனை கைதிகளுக்கு வழங்கப்பட்ட பொது மன்னிப்பு வந்து சட்ட ரீதியாக நிறைவேற்றப்படவில்லை, பொது மன்னிப்பு வழங்கப்படவில்லை என்று சொல்லித்தான் சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த ரெண்டையுமே இல்லாமல் ஆக்கிச்சு. அப்போ இப்போ நான் ஏன் இந்த டிஸ்கஷனுக்கு வாரேன், இந்த ஹெட்டிங்க்கு நான் ஏன் வாரேன் என்று சொன்னால், அண்மை காலங்களில் பேசு பொருளாக இருக்கிற விஷயம் தான் என்ன, அகில இலங்கை ஜமியத்துல் உலமா வந்து ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குறதுக்கான சிபாரிசுகளை வழங்க மாட்டாது என்ற ஒரு ஹெட்டிங்க்கு கீழே நிறைய பேசு பொருள் எல்லாம் வழங்கப்பட்டுச்சு. என்னன்னு கேட்டால், அதாவது ஒரு தேரர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறாரு, ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னால் முஸ்லீம்கள் வந்து ஒரு சிபாரிசு கொடுக்கணும். ஓகே, நாங்கள் வந்து அவரை மன்னிச்சிட்டோம், நீங்கள் வந்து அவருக்கு பொது மன்னிப்பு வழங்குறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று கொடுங்க எங்கள்கிட்ட கேட்க ரிக்வஸ்ட் பண்ணுறாரு. அப்போ ஜமியத்துல் உலமா வந்து பொது மன்னிப்பு வழங்குறதா இல்லையா என்ற ஒரு தீர்மானத்தில் அந்த நேரத்தில் வந்து அவங்க ஒரு உறுதியான தீர்மானம் ஒன்று எடுக்கிறாங்க. என்னான்னு கேட்டால், இது வந்து சட்ட ரீதியான பிரச்சனை, இதில் வந்து நாங்கள் செய்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னு கேட்டால், குறிப்பிட்ட அந்த ஞானசார தேரோ அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை என்னன்னு கேட்டால், எதுக்காக வேண்டி அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டுச்சுன்னு கேட்டால், முஸ்லீம்கள் அல்லாவை அவமதித்தது, முஸ்லீம்களை அவமதித்தது, இந்த மாதிரியான, அதாவது 291 பீனல் கோட் 291B section பிரிவின் படி இவர் வந்து மத நிந்தனை ஒரு குற்றத்தை புரிஞ்சிருக்கிறாரு, ஒரு சிறுபான்மை சமூகத்திட அல்லாவை அவமதிச்சிருக்கிறாரு, முஸ்லீம்களை அவமதிச்சிருக்கிறாரு, எங்களோட கோட்பாடுகளை அவமதிச்சிருக்கிறாரு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் சட்டமா அதிபர் திணைக்களத்தால் போடப்பட்ட இன்டைட்மெண்ட்டின் அடிப்படையில் கொழும்பு ஹைகோர்ட் வந்து 28ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024ல வந்து இவருக்கு வந்து 4 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை, அடுத்தது 1 லட்சம் ரூபா ஃபைன் வழங்கிச்சு. ரைட்? அப்ப இதை வந்து பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னா ஜனாதிபதி அவரோட விருப்பம் அது. அதுக்கும் நாங்களும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏனென்று கேட்டால், இப்போ நான் ஏன் கான்ஸ்டிடியூஷனில் வார செக்ஷன் 34 பற்றி பேசினேன்? 34ல எங்கே சரி இருக்குதா சிபாரிசு வழங்க வேண்டும் என்று, எங்கே சரி இருக்குதா பாதிக்கப்பட்ட ஆக்கள் வந்து நாங்கள் மன்னிச்சிட்டோம் என்று சொல்லி சிபாரிசு வழங்கணும் என்று எங்கே சரி இருக்குதா? அப்போ இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த குற்றச்சாட்டுக்களை இவர் செஞ்ச நேரம் இவருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் போட்டதை தவிர வேற எதுவும் நாங்கள் செய்யலை. என்னன்னு கேட்டால், அவர் உண்மையாக குற்றம் புரிந்திருக்கிறார் என்று நிரூபணமாகி இருக்கிற பட்சத்தில் கொழும்பு ஹைகோர்ட் வந்து அவருக்கு இந்த மாதிரியான ஒரு தண்டனையை கொடுத்தா அவருக்கு பொது மன்னிப்பு வழங்குறதா இல்லையா என்றதை வந்து தீர்மானிக்கிற பொறுப்பு வந்து ஜனாதிபதிக்கு இருக்குது. ரைட்? இந்த நேரத்தில் சும்மா தேவையில்லாம முஸ்லீம் சமூகத்தை இதில் இழுத்து போட்டு என்ன செய்ய பார்க்குறாங்க? அதாவது மன்னிப்பு வழங்கினா ரைட், மன்னிப்பு வழங்கிட்டாங்க என்று சொல்லி முஸ்லீம்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனையை உருவாக்க பார்க்குறாங்களா? இல்லாட்டி மன்னிப்பு வழங்க மாட்டோம் நாங்கள் என்று சொல்லி முஸ்லீம்களுக்கும் பெரும்பான்மை சமூகத்துக்கும் இடையில ஒரு பிரச்சனையை உருவாக்க பார்க்குறாங்களா? மீண்டும் இனவாதத்தை தூண்ட பார்க்குறாங்களா? என்ன செய்ய பார்க்குறாங்க? எதுக்கு இந்த தேவையில்லாத ஒரு விடயம்? இப்படி ஒரு ப்ரொசீஜர் இருக்குதா? முன்னுக்கு வழங்கப்பட்ட பொது மன்னிப்புகள்ல இப்படி யாரு சரி பாதிக்கப்பட்ட ஆக்கள்ட இதை எடுத்துட்டு வரணும் என்று சொன்னாங்களா? ஆல்ரெடி இந்த குற்றவாளி வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல வந்து குற்றம் சாட்டப்பட்டு கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டு அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுச்சு. அப்ப நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டுக்கு வழங்கப்பட்ட பொது மன்னிப்புல போயிட்டு ஒவ்வொரு ஜட்ஜஸ்டையும் பொது மன்னிப்பு, அந்த ஒவ்வொரு நீதிமன்றத்தில் இருக்கிற ஜட்ஜஸ்டையும் மன்னிப்பு கடிதம் எடுத்துட்டு வாங்க, சிபாரிசு கடிதம் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்களா? இப்ப என்னது? ஆகவே நடைமுறையிலையோ சட்டத்திலேயோ சாத்தியமில்லாத விஷயங்களை வந்து எங்கட மேல திணிச்சு மீண்டும் எங்களை ஒரு பொல்லாத ஆக்களா சித்தரிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் வந்து இங்க நடந்து கொண்டு வருது. ஆகவே ஜமியத்துல் உலமா எடுத்த முடிவு வந்து சரியானது. என்னன்னு கேட்டால் அவங்க எடுத்தாங்க, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது சட்டத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். ஆகவே எங்கள்கிட்ட இது சம்பந்தமா யாரும் பேச வரவான. என்னன்னு கேட்டால் ஸ்ரீலங்கால மட்டும் இல்லை முஸ்லீம்கள் இருக்கிறது, உலகத்தில் இருக்கிற முஸ்லீம்களுக்கு எல்லாமே பாதிப்பான விஷயம் ஒன்று தான் இது நடந்துச்சு. அல்லாஹ் ஏசுறது, இஸ்லாத்தை அவமதிக்கிறதுன்றது வந்து பெரிய ஒரு எவ்வளோ பெரிய விஷயம் உண்டு. அப்போ அந்த விஷயத்துக்கு யாருக்கு மன்னிப்பு கொடுக்க இயலும்? நாங்கள் அது சம்பந்தமா அல்லா இடத்துல பாரத்தை படுத்தினோம்.
அப்ப இது வந்து சட்டத்துக்குள்ள எந்த இடத்துல வருது? ஏன் நாங்க இதுல தலை போடணும்? ஏன் எங்கள்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்றாங்க? ஏதோ ஒரு சூழ்ச்சி ஒன்று நடைபெற போகுது. ஆகவே நாங்க கவனமா நிதானமா கையாள வேண்டும்ன்றது வந்து எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். இது சட்டத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். ஆகவே ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குவதாக இருந்தா அது அவரோட தனிப்பட்ட விருப்பம். அவருக்கென்று ஒரு செயலாளர் குழு இருக்கிறாங்க, அவருக்கு ஆலோசனை வழங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஜனாதிபதி வழங்குறாரா இல்லையா என்றது எங்களுக்கு எந்த சப்ஜெக்டும் இல்லை, எங்களுக்கு தேவையும் இல்லை. தேவை இல்லாமல் எங்களைய முஸ்லீம் சமூகத்தை இந்த விடயத்தில் இழுத்து போட்டு மீண்டும் ஒரு இனவாத பிரச்சனைக்கு வழி செய்யாமல் இருக்கிறதுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து இருக்கணும். ஆகவே எது பேசுகிறேன்னு சொன்னாலும் நாங்கள் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். அது மாதிரி நாங்கள் செயற்படுவோம். தேவையில்லாமல் போயிட்டு நாங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டிய தேவை ஒன்று இல்லை என்று கூறி மீண்டும் ஒரு பகுதியை சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.